தமிழ் சினிமாவில் காமெடி நடிகனாக நடித்து தற்போது பல படங்களிலும் முன்னணி கதாநாயகனாக நடித்து வருகின்றார் soori. இவரது நடிப்பில் வெளியான விடுதலை மற்றும் கருடன் ஆகிய படங்கள் நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றன. இதனால் அடுத்ததாக இவர் நடித்த kottukkaali திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கிறது. தற்போது இந்த படத்தின் பாக்ஸ் ஆபீஸ் வசூல் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நடிகர் sivakarthikeyan தயாரிப்பில் நடிகர் soori, மலையாள நடிகை அன்னா பென் ஆகியோரது நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் kottukkaali. இந்த படத்தை கூழாங்கல் படத்தின் இயக்குனர் வினோத் இயக்கி கடந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இதற்கு முன்பே சர்வதேச படவிழாவில் திரையிடப்பட்டு பல விருதுகளையும் வாங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இந்த திரைப்படம் நடிகர் sooriக்கு மற்றும் ஒரு மைல்கல்லாக அமையும் என அனைவரும் கருத்து தெரிவித்து வந்த நிலையில் தற்போது இந்த படத்தை பார்த்த அனைவரும் பாராட்டி வருகின்றார்கள். இந்நிலையில் வெற்றிமாறன், மிஷ்கின், பாலாஜி சக்திவேல், கமல்ஹாசன் உள்ளிட்டோர் படத்தை பார்த்து பாராட்டியமை குறிப்பிடத்தக்கது. kottukkaali திரைப்படம் கடந்த 23ஆம் தேதி வெளியான நிலையில் படத்தை பற்றிய நல்ல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் படத்திற்கான வசூலும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் செல்கிறது. அந்த வகையில் படம் இதுவரை 1.5 கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் திரையரங்குகளில் kottukkaali திரைப்படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் வரும் நாட்களிலும் இந்த திரைப்படம் மேலும் வசூல் சாதனை புரியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு சிலர் இந்த படத்தை பற்றிய கலவையான விமர்சனங்களை கொடுத்து வரும் நிலையில் சர்வதேச விருதிற்காக எடுக்கப்பட்ட kottukkaali படம் சினிமாவை பார்க்கும் பார்வையாளர்களுக்காக எடுக்கப்படவில்லை. இதனால் இந்த படத்தை திரையரங்குகளில் கொண்டு வந்திருக்க வேண்டாம் எனவும் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள்.